Uchishta Ganapathy ஆன்மீக நிலையம். இன்றைக்கி என்ன ஒரு மூலிகை பற்றி போய் பார்க்க போகிறோன்னாக்கில் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கே காணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பாருங்கள். இந்த மூலிகை தான் கோரை கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கோரை பில்லு, கோரை கிழங்கு அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது வந்து ஊர்களுக்கு உகந்த ஒரு பேர் சொல்லுவாங்க. எப்படின்னாக்கில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நம்ம சைடு வந்து கோரை கிழங்கு, கோரை பில்லு அப்படின்னு ஒரு மூலிகை அப்படின்னு நம்ம ஏரியா சைடு சொல்லப்படுது. இது கோரை கிழங்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கோரை பில்லு, கோரை கிழங்கு அப்படின்னு. இதே வந்து ரெண்டு விதமாக இருக்குது. கோரை கிழங்குல ரெண்டு விதமாக இருக்குது. இதிலே வந்து இன்னொன்று இருக்குது, இதுதான் புல்லாமணுக்குன்னு சொல்லுவாங்க. புல்லாமணுக்குன்னா இதே மாதிரி தான் இருக்கும். இந்த புல்லாமணுக்கும் இந்த கோரைக்கிழங்குக்கும் வித்தியாசம் பார்த்துக்காங்க. அந்த கோரை அந்த கோரைக்கிழங்கு இதில் வந்து இதில் வந்து பில்லுங்கள் வந்து அதிகமாக வரும். லென்த்து அதிகமாக, அதிகம் லென்த்து நீளமாக வரக்கூடியது இது. அது வந்து புல்லாமணுக்குன்றது வந்து ஒரு சின்னதாக இருக்கும். அதாவது இவ்வளோ தான் இருக்கும். இந்த இலைகள்லாம் அதிகமாக இல்லாமல் ஒரு நாலஞ்சு இதழ்கள் மட்டுமே இருந்து அது மேலே வந்து ஒரு கடலை கடலை விதை போல் மேலே வந்து கொட்டை மாதிரி இருக்கும். அதுதான் உள்ள வித்தியாசம். இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்து வயல், வரப்பு, காடுகள் அனைத்து இடங்களிலும் இது அற்புதமாக கிடைக்கக்கூட ஒரு மூலிகை. இது வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்துக்கா மருத்துவ குணத்தில் வந்து இது நிறைய இருக்குது. நம்ம மருத்துவ குணத்தை பற்றி பார்க்க வேண்டாம், மாந்திரிகத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மா மாந்திரிகத்தில் இதுக்கு எதுக்கெல்லாம் வச்சு பயன்படுத்துகிறாங்கன்றாங்களா, இந்த கணவன் மனைவி இருக்காங்க. கணவன் மனைவிக்கு அடிக்கடிக்கும் சரியான பிரச்சனை வந்திருக்கும். ஒரு ஒற்றுமை இருக்காது. ஒரு இப்போ கணவன் வந்து மனைவி வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். திட்டுறது, அடிக்கிறது, இதை மாதிரி சில தொந்தரவுகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த மாந்திரிவாதி மாந்திரவாதத்தில் வந்து மாந்திரிகத்தில் வந்து இதை வச்சு எப்படி பயன்படுத்துகிறாங்க, அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காக இதை வந்து ஒரு இடுமருந்துக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த கோரைக்கிழங்கு வந்து இதை புடுங்கினு பார்த்தீங்கன்னா ஒரு கே ஒரு ஒரு கிழங்கு மாதிரி வரும். இருங்க பார்ப்பீங்க பாருங்கள். இது கிழங்கு. இந்த கிழங்கு அப்படியே லைனாக போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஒரு இதில் இருந்து ஒரு இதில் போயிட்டே இருக்கு பாருங்கள். இது ஒரு இது, இது ஒரு இது, அது மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த கிழங்கு ஒரு கிழங்குலேருந்து ஃபார்ம் ஆகும், நிறைய உருவாகும் பாருங்கள். இங்கே ஒன்று உருவாகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி லைனாக போயிட்டே இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு கிழங்கு தான். அந்த கிழங்குலால நிறைய போயிட்டு இருக்கும் பாருங்கள். கிழங்கு எப்படி இருக்குன்றது பாருங்கள். இதுதான் கிழங்கு. இந்த கிழங்குலேருந்து உற்பத்தி ஆகும். இதை வந்து இந்த கிழங்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கில், இது நல்ல நாள் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள் சரியான முறையில் வந்து இது காப்பு கட்டி சாபம் போக்கி ஒரு பத்து பதினஞ்சு கிழங்கு வந்து இது எடுத்துப்பாங்க. எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, நல்லா நெல்லில் காய விட்டு எடுத்து இதோட ரெண்டு ரெண்டு மூணு மூலிகைலாம் இருக்குது. அந்த ரெண்டு மூணு மூலிகையெல்லாம் போட்டு நல்லா இடித்து பதம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து ஒரு பவுட்ரு ஆக்குவாங்க. பவுட்ராக்கி அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ யார் ஒரு கணவன் பெ மனைவி பேச்சு கேட்கலைன்னா அவங்களுக்கு சில பொருட்கள் எல்லாம் வச்சு வசியம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ரெண்டு மூணு பொருள் என்னான்றதை நான் சொல்லுவேன். ஆனால் நான் சொன்னாக்கில் சில பேர் இது வந்து சரியான முறையில் பயன்படுத்துவாங்கன்றது நூற்றுக்கு நூறு செயல்பட மாட்டாங்க. தவறான வழியில் தவறான இதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கெல்லாம் கண்டிப்பாக நான் சொல்கிற மூலிகை எடுத்து பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக அது சால்வ் ஆகும், தூய்மையாக இருக்கும். இதனால் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. கருமுறையத்தில் வந்து நீங்கள் மருந்தீடு செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வரும், வயிற்றுல வந்து முடி வளரும். அதனால் அந்த மாதிரி முறையில் யாருமே பயன்படுத்த வேண்டாம். இது கூட இருக்குது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அவங்க எடுத்து பயன்படுத்த உங்கள் ஏரியா சைடு இருக்குது இது மாதிரி எல்லாம் என்னாக்கெல்லாம் கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்துங்க. அந்த ரெண்டு மூணு மூலிகை நான் சொல்லிட்டேன்னா எல்லாருமே தவறான விஷயத்தில் விஷயம் பண்ணி அது ரொம்ப பிரச்சனையில் ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். அதனால் தவறான முறையில் வேண்டாம், நல்ல முறையில் எடுத்து பயன்படுத்துங்க. நல்ல முறையில் யாருக்காவது தேவை அப்படின்னாக்கில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி இது என்ன எப்படி செய்யணும் என்னான்றது கேளுங்க. கண்டிப்பாக விரிவாக கொடுக்கப்படும். இந்த மாதிரி விஷயம் இருக்குது. இது கணவன் மனைவிக்கு இடுமருந்தாக பயன்படுது. அதனால் குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம, அம்மா அப்பா பேச்சு கேட்காம தவறான வழியில் போயிட்டு சொல் பேச்சு கேட்காத இருக்கிற குழந்தைங்களுக்கும் இது வந்து நம்ம மருந்தீடாக கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாக்கல கண்டிப்பாக நம்ம பிள்ளைகள் நம்ம பேச்சு கேட்டு நூற்றுக்கு நூறான சரியான முறையில் நம்ம பேச்சு கேட்டு நம்ம கூட இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் எடுத்து பயன்படுத்தணும். ஒவ்வொரு மூலிகையுமே நமக்கு கடவுள் எல்லாமே படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் சொல்லலாம். நம்ம இந்த மூலிகைகள் எல்லாருமே எடுத்து பயன்படுத்துங்க. சில பேர் இந்த இதுக்கெல்லாம் தெரியறதில்ல. நிறைய பேருக்கு இந்த மூலிகை விஷயம் பற்றி தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சாலுமே வந்து முழுசாக யாருமே சொல்லி தர்றதில்ல. ஏன் அப்படின்னாக்கெல்லாம் எல்லாமே ஒரு சூட்சமான முறையில் வந்து சொல்கிறாங்க. அதனால் உண்மையான கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை, இந்த சொ சொ இந்த குழந்தைங்கள் சொல் பேச்சு கேட்குறதில்ல அப்படின்ற போது கண்டிப்பாக இதை எடுத்து ஈடு மருந்தாகவும் கொடுக்கலாம். அப்படி ஈடு மருந்து கொடுக்கும்போது வந்து நம்ம பிள்ளைகளாகட்டும் நம்ம கணவன் மனைவி ஆகட்டும் அவங்க வந்து ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் குடும்ப ஒற்றுமையாக இருக்குவாங்க. இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. கருமுறையத்தில் தான் சைடு எஃபெக்ட் வரும். அதெல்லாம் கொடுத்து பண்ணோம்னா வயிற்றுல முடி வளைஞ்சு சரியான எஃபெக்ட் காட்டும். முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன அப்படிங்கிறேன்னா கருமுறையில் வந்து யாருமே மருந்தீடு வாங்கி பயன்படுத்த வேண்டாம். மூலிகை விஷயத்தில் வாங்கி பயன்படுத்துங்க. என்னுடைய வேண்டுதல் அதுதான், என்னுடைய இது. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அற்புதமான ஒரு மூலிகை பற்றி பார்க்கலாம். சரி, இந்த மூலிகை எப்படி இருக்குதுன்றது மட்டும் பார்த்துக்கோங்க.
இந்த கிழங்கு அமைப்பு பாருங்கள், இந்த இலைகள், இந்த புல்லாமணுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த புல்லாமணுக்கு இடுமருந்துக்கு பயன்படுத்தலாம். இந்த புல்லாமணுக்கு, இந்த கோரை கிழங்கு இதெல்லாம் எடுத்து பயன்படுத்துங்க.